எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது TNPSC Group4 prepare பண்ணிட்டு இருக்கிற தேர்வர்களுக்கும், TNUSRB SI exam prepare பண்ணிட்டு இருக்கிற தேர்வர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் TNPSC Group 2, TNUSRB PC exam, அதே மாதிரி MHC, இந்த மாதிரி அனைத்து விதமான போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு இப்போ இந்த பாடத்தை நாம் பார்க்க போகிறோம். இந்த தேசிய சின்னங்கள் ரொம்ப முக்கியமான பாடம். இந்த பாடப்பகுதி அதாவது 6th standard social சயின்ஸில், அதாவது டேர்ம் 2வில் சிவிக்ஸில், அதாவது குடிமையியலில் முதல் பாடமாக அமைஞ்சிருக்குது. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த பாடத்துலேருந்து கம்பல்சரி ஒரு கேள்வி இடம்பெறும். இப்போ இந்த பாடத்தின் வாயிலாக நாம் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம்னா, பாருங்க, இந்தியாவின் இயற்கை தேசிய சின்னங்கள் பற்றி அறிதல். அடுத்தது இயற்கையை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தை புரிந்து கொள்ளல். இந்தியாவின் பிற தேசிய சின்னங்களை அறிந்து அவற்றை போற்றுதல். அடுத்து இந்திய தேசிய விழாக்களை அறிந்து கொண்டாடுவதில் மகிழ்ச்சி கொள்ளல். இதை தான் இந்த பாடத்தின் வாயிலாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த பாடத்தில் மிக முக்கியமான குறிப்புகளை மட்டும்தான் நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த பாடம் முக்கியமாக என்னென்னது பாருங்கள். இந்தியாவின் இயற்கை தேசிய சின்னங்கள் மற்றும் பிற தேசிய சின்னங்களை பற்றி தகவல்களை வழங்குகிறது. பல்வேறு தேசிய விழாக்களை விவரிக்கிறது. இதில் உள்ள கதைகள்லாம் நாம் பார்க்க போகிறதில்ல. நீங்கள் வேணுன்னா ஒரு வாட்டி வாசிச்சுக்குங்க. நான் வேணால் நீங்கள் அப்படியே பாஸ் பண்ணி அப்படியே வாசிச்சுக்குங்க இந்த பாடத்தை. நான் முக்கியமான குறிப்புகளை மட்டும்தான் கொடுக்குறேன். பாருங்கள், இதில் அதாவது ஒரு காட்டில் மைய அச்சு புலிதான் என்றாலும் எண்ணற்ற பறவைகள், பூச்சிகள், ஊர்வன, நீர், நிலம் இரண்டிலும் வாழும் இரு வாழ்விகள் என பலவும் சேர்ந்தது தான் காடு. காடுன்னா என்னென்னா புலி மட்டும் கிடையாது, பறவைகள், பூச்சிகள், ஊர்வன, நீர், நிலம் இரண்டிலும் வாழும் இரு வாழ்விகள் என பலவும் சேர்ந்தது தான் காடு. அடுத்தது தாமரை தடாகத்தில் தாமரை மலர்கள் அழகுற மலர்ந்து சிரித்தன. அதாவது தாமரையில் பல வகைகள் உண்டு. இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ள தாமரையை செந்தாமரை என்கிறோம். அப்போ செந்தாமரைன்னு என்ன? இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ள தாமரையை தான் செந்தாமரைன்னு சொல்கிறோம். தனித்தன்மை மிகுந்த வடிவமைப்பை கொண்டது தாமரை மலர். தனித்தன்மை கொண்ட வடிவமைப்பை கொண்டது தான் தாமரை மலர். அதே மாதிரி இந்த கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது மயில் தோகை விரித்து ஆடுவதை கண்ட குறுநில மன்னர் ஒருவர் மயில் குளிருக்கு நடுங்குகிறதோ என கருதி தன் போர்வையை கொடையாய் அளித்தாராம். இவர் பெருமை வாய்ந்த சங்ககால தமிழகத்தைச் சேர்ந்தவரும் கடையேழு வள்ளல்களுள் மதிப்பிற்குரிய ஒருவருமான பேகன் எனும் குறுநில மன்னன். அப்போ மயிலுக்கு போர்வை போற்றிய மன்னன் யாரு? பேகன்.
முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பேகன். இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். மயிலுக்கு போர்வை போர்த்தின மன்னன் தான் பேகன். பாருங்க, தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. ரொம்ப ரொம்ப முக்கியம், போட்டித் தேர்வுகள் அடிக்கடி கேட்பாங்க. தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் உள்ளது. இப்போ மயில் வந்து என்னது? நம் தேசிய பறவை என எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். நம் பாரம்பரியத்திலும் கலைகளிலும் மயிலுக்கு நீண்டகால இடம் இருக்கு. அழகும், அதாவது பாருங்க, அழகும் கம்பீரமும் நிறைந்த அந்த பறவை நாடு முழுவதும் காணப்படுவதே அது தேசிய பறவையாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான முக்கிய காரணம். அடுத்து நீர்வாழ் பாலூட்டியது ஓங்கில், அதாவது டால்பின். டால்பின் தான் நீர்வாழ் பாலூட்டி. அதாவது கடலில் தாவி தாவி விளையாட்டு காட்டுமே. நம் நாட்டில் ஆற்று ஓங்கில்களும், ஆற்று டால்பின்கள் வாழ்கின்றன. தொலைவிலிருந்து பார்க்கும்போது நீருக்கு வெளியே நீண்டிருக்கும் அதன் நீண்ட வாயும் கரியால் முதலையின் வாயும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனால் இரண்டும் வேறு வேறு. அதாவது வௌவால்களைப் போலவே இந்த ஓங்கில்கள், அதாவது ஆற்று ஓங்கில்களும் மீயொலி அலைகளை பயன்படுத்தி இரையை பிடிக்கின்றன. இந்த ஓங்கில்களுக்கு பார்வைத்திறன் மிக மிக குறைவு. அடுத்தது பாருங்க, கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் என்று பாரதியார் புகழ்ந்து பாடினாரே. அந்த ஆறுக்கு பேரு கங்கை ஆறு. ஸோ இப்போ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் என்று பாடியவர் யார்னா பாரதியார். இந்த கங்கை நதியின் இந்தியாவில் உள்ள நீளமான நதி எதுனா கங்கை நதி தான். 2525 கிலோமீட்டர் தொலைவுக்கு பாயும் இந்தியாவின் நீளமான நதியும் இதுதான். அதே பிரம்மபுத்திரா 3848 கிலோமீட்டர் நீளமுடையது என்றாலும் அது இந்தியாவில் பாயிற தொலைவு ரொம்ப ரொம்ப குறைவு. நிறைய பேர் வந்து என்ன தெரிஞ்சுக்கிங்க, பிரம்மபுத்திரா தானே இந்தியாவின் மிகப்பெரிய ஆறு அப்படின்னு தெரிஞ்சு சொல்லுவீங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் பிரம்மபுத்திரா ஆறு பாயறது கிடையாது. அதனால் இந்தியாவின் மிக நீளமான ஆறு என்னன்னு கேட்டாங்கன்னா கங்கை. அடுத்து இதில் உள்ள முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் நான் பார்க்கிறோம். முகலாயர் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சில வகை மாம்பழங்கள் வந்து முகலாயர்கள் காலத்தில் ராஜாவுக்காக உருவாக்கப்பட்ட சில வகை மாம்பழங்கள் இந்த காட்டின் எல்லையில் உள்ள தோப்பில் விளைஞ்சது. அடுத்து அப்புறம் அங்கே இந்த பாடத்தின் வாயிலாக அவர்கள் வந்து சுற்றுலா சென்று பார்க்கும்போது ஆலமரத்தை பார்க்குறாங்க. ஆலமரம் என்ன பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, வியந்து பார்க்கிறார்கள். இப்போ என்னன்னா பாருங்கள், அதாவது ஆலமரத்தை வந்து காட்டின் மூதாதை மரம் என்றும் சொல்லலாம். அதாவது இந்த மரத்தில் ஆயிரக்கணக்கான பறவைகள் தஞ்சமடைகின்றன. கொல்கத்தாவின் அவுரா பகுதியில் அமைந்துள்ள இந்திய தாவரவியல் பூங்காவில் உள்ள உலக சாதனை படைத்த ஆலமரத்தை போன்றதோடு ஆலமரம். அப்போ இந்தியாவிலேயே உலக சாதனை படைத்த ஆலமரம் எங்குள்ளது? அதாவது கொல்கத்தாவின் அவுரா பகுதியில் உள்ள இந்திய தாவரவியல் பூங்காவில். அடுத்தது அதே மாதிரி அடையாறு தியாசாபிகல் சொசைட்டியில் ஒரு பெரிய ஆலமரம் உள்ளது. அடுத்து ஆலமரத்தின் பின்பக்கமாக ஒரு சின்ன யானை மந்தை மலை மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி அதாவது இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பாருங்க, யானைகள், ஆலமரங்கள், மான் கூட்டங்கள், மயில்கள், மலைகள், அதே மாதிரி நீர்வெளிகள், இந்த மாதிரி இந்த படத்தின் வாயிலாக உங்களுக்கு தெரியுது. ஸோ அதை தான் வந்து இங்கே விவரிக்கிறாங்க இந்த கதையின் வாயிலாக. அதெல்லாம் நம்ம தேர்வுக்கு, போட்டித் தேர்வுக்கு தேவை கிடையாது. நம்ம போட்டித் தேர்வுக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் படிக்கிறோம், ரொம்ப முக்கியமான பகுதியை மட்டும்.
அதாவது கருநாகத்தின் கூடு, அதாவது கிங் கோப்ரா என்று அழைக்கப்படக்கூடிய கருநாகம்தான் உலகிலேயே கூடு கட்டி அதிக முட்டை வைத்து இனப்பெருக்கம் செய்யும் பாம்பு வகையை சேர்ந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 அடி நீளம் வளரும். அதை நஞ்சு கொண்ட பாம்புகளில் உலகில் நீளமானது என்னன்னா கிங் கோப்ரா, ராஜநாகம். நஞ்சு கொண்ட பாம்பு வகைகளில் உலகிலேயே நீளமானது எதுன்னு கேட்டாங்கன்னா ராஜநாகம். இது எத்தனை அடி வரை வளரும்? 18 அடி வரை. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து இப்போ இந்த சார்ட்டை பாருங்க. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது இயற்கை தேசிய சின்னங்கள். இந்தியாவின் இயற்கை தேசிய சின்னங்கள். ஆலமரம் வந்து 1950. இது பெருமையின் சின்னமாகும், மருத்துவ குணம் கொண்டது. அடுத்து தேசிய மலர் அது தாமரை 1950. சேற்று நீரில் வளர்ந்தாலும் மிக அழகான மலர்கின்றன, மிக அழகான மலர்கள் மலர்கின்றன. அடுத்து தேசிய பறவை எது? மயில். அது வந்து 1963. இந்தியாவை தாயகமாக கொண்டது தோகையை கொண்ட பறவை மயில். தோகையை கொண்ட பறவை மயில். அடுத்து புலி 1973. பூனை இனத்தில் மிகப்பெரியது எது? புலி. உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கையில் இந்தியாவில் 70% இருக்குது. உலகின் மொத்த புலிகள் எண்ணிக்கையில் இந்தியா 70% கொண்டுள்ளது. இது பூனை இனத்தின் மிகப்பெரியது. அடுத்து ஆறுகள் வந்து கங்கை ஆறு 2008. இது வற்றாத ஆறு. வரலாற்று புகழ் பெற்ற தலைநகரங்கள் இவ்வாற்றங்கரையில் தோன்றி செழித்தோங்கின. அடுத்து வந்து என்ன கேட்குறாங்க? தேசிய விலங்கு. இந்தியாவின் தேசிய விலங்கு எதுனா புலிதான். ஆனால் இது வந்து இயற்கை தேசிய சின்னங்கள். யானை 2010 ஆசியாவை தாயகமாக கொண்டது.
தான் வாழும் காட்டு பிரதேசங்களை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து நீர்வாழ் விலங்கு ஆற்று ஓங்கில், அதாவது டால்ஃபினு 2010. தான் வாழும் ஆற்றின் சூழல் அமைவின் நிலையை உணர்த்தும் கருவியாக செயல்படுகிறது. அருகி வரும் உயிரினமாக உள்ளது. அடுத்து பாக்டீரியா லாக்டோபேசிலஸ் 2012. இது ஒரு தோழமை பாக்டீரியா. இது லாக்டிக் மற்றும் பாக்டீரியாக்களின் குழுவில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து தேசிய பழம் வந்து மாம்பழம் 1950. வைட்டமின் ஏ, சி, டி அதிக அளவில் கொண்டது. பெரும்பாலும் சமவெளிகளில் விளைவிக்கப்படுகிறது. நம்ம தமிழ்நாட்டில் கூட சேலத்தில் மாம்பழம் விளைச்சல் தரக்கூடிய மாவட்டங்களில் மிகவும் முக்கியமான மாவட்டம். அதாவது பாட்டு கூட மாம்பழமா மாம்பழம் சேலத்து மாம்பழம்னு பாட்டு கூட சினிமா பாடல்கள் கூட வந்துள்ளது. அடுத்து ராஜநாகம் ஹோபி பாக்கஸ் ஹானா, ஹோபி பாக்கஸ் ஹானா உலகின் நீண்ட விஷம் நிறைந்த பாம்பு கிங் கோப்ரா ராஜநாகம். இவை இந்தியாவின் மலைக்காடுகள் மற்றும் சமவெளி பகுதிகளில் வாழ்கின்றன. இப்போ இந்த சார்ட்டை வந்து நீங்கள் படிச்சுக்கணும் கம்பல்சரி. இதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி கேட்பான். அதாவது இயற்கை தேசிய சின்னங்கள். இயற்கை தேசிய சின்னங்கள் அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த வருஷத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு மாநில இயற்கை சின்னங்கள். தமிழ்நாடு மாநிலத்தின் விலங்கு வரையாடு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நீலகிரி ஹில்ஸில் அதிகம் காணப்படும். ஊட்டி போனவங்க பார்த்துருப்பாங்க, நீலகிரி ஹில்ஸில் அதிகமாக இது காணப்படும். பறவை மரகதப்புறா. தமிழ்நாட்டின் மாநில பறவை மரகதப்புறா. தமிழ்நாட்டின் மலர் செங்காந்தல் மலர். இதுதான். அடுத்து தமிழ்நாட்டு மரம் எது? பனை மரம். பனை மரம் தமிழ்நாட்டின் மரம் பனை மரம். அதாவது இப்போ இந்த டாஸ்மார்க் வரத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு மாநிலத்தில் இந்த கல்லறைக்கு தான், பனை மரத்துலேருந்து கல்லறைக்கு தான் சத்து மிகுந்த பானமாக இருந்தது. அது வந்து தடை விதிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்க. தற்போது அதை வந்து கொண்டு வருவதற்கு மிகவும் போராடி வருகிறார்கள். ஆனால் இந்த பனை மரத்து கல் என்பது மிகவும் மருத்துவ குணம் கொண்டது.
அதான் நாம் வந்து தெளிவாக வந்து குடிச்சிட்ருக்கிறோம். அடுத்து இனிமேல் தான் நம்ம முக்கியமாக பார்க்க போகிறோம் பிற தேசிய சின்னங்கள். பிற தேசிய சின்னங்கள் முதல் முதல்ல பார்க்க போகிறது தேசிய கொடி டாப்பிக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி. தயவு செஞ்சு முக்கியமாக வந்து இதை படிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. இதை மிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சில கேள்விகள் மிஸ் பண்ணுவீங்க. அதாவது மூவண்ண கொடி நமது தேசிய கொடியாகும். அதாவது மூன்று வண்ணங்களும் சம அளவில் கிடைமட்டமாக அமைந்துள்ளன. மேல் பகுதியில் காவி நிறம், அதாவது இளஞ்சிவப்பு. இப்போ தான் வந்து பாடப்பகுதியில் காவி நிறம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து உண்மையாலுமே இதனோட